உங்கள் பிசினஸுக்கு, உங்கள் வீட்டிற்கு உங்களுக்கான ஒரு தனி அட்ரஸுடன் தானே இருக்கிறது. இப்பொழுது ஆன்லைன் இன்டர்நெட்டில் உங்க பிசினஸுக்கு ஒரு ஐடென்டிபிகேஷன் அட்ரஸ் வேண்டுமா? அதுதான் டொமைன் ADDRESS. இதுதான் உங்க ஆன்லைன் பிசினஸின் முதல் படி. வாங்க, இதை ஈஸியாக புரிந்து கொள்ளலாம். டொமைன் ADDRESS என்றால் என்ன? நான் Sajeev Sadanandan, digital transformation coach, learn with Sadaan digital solution, Marthandam. SEO for website 21 days challenge day 5. Domain address என்பது இன்டர்நெட்டில் ஒரு வெப்சைட்டை கண்டுபிடிப்பதற்கான எளிதாக நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு பெயர். இதை நீங்கள் ஒரு வீட்டு முகவரியை போல அல்லது ஒரு தொலைபேசி எண்ணை போல கற்பனை செய்து கொள்ளலாம். உதாரணமாக google.com, youtube.com, wikipedia.com, SADAANDIGITAL.com. இந்த ஒவ்வொன்றும் ஒரு டொமைன் அட்ரஸ்கள் என்று சொல்லலாம். ஏன் இந்த டொமைன் ADDRESS தேவை? இன்டர்நெட்டில் ஒவ்வொரு வெப்சைட்டிற்கும் ஒரு சிறப்பு முகவரி உள்ளது. இதைத்தான் ஐபி அட்ரஸ் என்று சொல்வார்கள். இந்த ஐபி அட்ரஸ்கள் 192.168.1.1 அல்லது 203.0.113.45 போன்ற எண்களின் குறிப்பாக இருக்கும். இந்த எண்கள் மனிதர்கள் நினைவில் வைத்துக் கொள்வதற்கு மிகவும் கடினம். மேலும் இது அர்த்தமற்றதாக இருக்கும். இந்த எண்ணை நினைவில் வைத்துக் கொள்வதை விட google.com என்பதை நினைவில் வைத்துக் கொள்வது எவ்வளவோ எளிதாக இருக்கும். உதாரணம், ஒருவரை நாம் தொலைபேசியில் அழைக்க அவருடைய எண்ணை தான் டயல் செய்கிறோம். ஆனால் நாம் அவருடைய பெயரை நினைவில் வைத்திருக்கிறோம். அதே போல நீங்கள் ஒரு வெப்சைட்டை அணுக நீங்கள் ஒரு டொமைன் பெயரை, உதாரணமாக google.com என்று உங்களுடைய வெப் பிரௌசரில் டைப் செய்யும் பொழுது ஒரு டொமைன் ADDRESS வரும். இது நீங்கள் டைப் செய்த டொமைன் பெயரை அதற்குரிய ஐபி முகவரிக்கு மாற்றி அந்த ஐபி முகவரியில் உள்ள வெப்சைட்டை உங்களுக்கு காண்பிக்கும்.
மேலும் இது குறித்து அதிகம் அறிய learn with Sadaan digital solution YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க.